வணக்கம், big topic with Karthick Mayakumar. காதல் சார்ந்து நாம் ஒரு சில கான்டென்ட்ஸில் பேசியிருப்போம். ஆனால் இந்த கான்டென்ட் தான் காதல் சார்ந்த நம்மளோட கான்டென்ட்லேயே பிக் டாபிக்ங்க. பல விஷயங்கள் இருக்குது. கோடிக்கணக்கான சொத்தை ஒரு காதலனுக்காக உதறிட்டு ஒரு காதலி வெளியே வராங்கன்னு நாம் இந்த செய்தியை கேட்டு பல ஆண்டுகளாக இருக்குமா? ஆனால் இப்போ மலேசியாவை மையமாக கொண்டு நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Sita Ramam இந்த படம் பார்த்து கண் கலங்காதவங்களே கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். அப்பேற்பட்ட ஒரு படைப்புங்க. படம் நான் பார்க்குறப்ப ஆரம்பத்தில் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கும், பெருசாக சுவாரஸ்யம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் படம் கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 இன்டர்வல் சீக்வன்ஸுக்கு அப்புறம் லிட்ரலாக நம்ம ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிடுவோம். என்னடா இது இப்படிலாம் இருக்குமா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த உண்மையான காதல் உண்மையான காதல்னு வார்த்தைக்கு வார்த்தை பல பேர் சொல்லுவாங்கள்ல, அப்பேற்பட்ட உண்மையான காதலை பற்றி ஒரு படமாக எடுத்திருப்பாங்க, வேறு லெவலில் இருக்குங்க. அது கிளைமேக்ஸ் போர்ஷனில் அந்த பிஜிஎம்லாம் சேர்த்து அந்த சீக்வன்ஸை பார்க்குறப்ப கண்டிப்பாக நம்மளே அறியாமல் கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு செதுக்கி இருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு இளவரசியான ஹீரோயின், இந்த எந்த விதமான ஆதரவும் இல்லாத தனி மனுஷனாக இராணுவத்தில் சேவை பண்ணிட்டு இருக்க ஹீரோ, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் மலருது. இவங்க இளவரசினே தெரியாம அந்த இராணுவ வீரர் காதலிச்சிட்டு இருப்பாரு. இவங்க தான் இவ்வளோ பெரிய இளவரசின்ற விஷயத்த அவர்கிட்ட சொல்லாம இவங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு கட்டத்தில் தெரிய வரும். அந்த தெரிய வர்ற இடமே படத்துல நம்மளை அடவிடுற ஒரு இடமா தான் இருக்கும். அந்த இராணுவ வீரரோட உயிர் போகிற அந்த சூழல்ல எல்லாருமே உருகிருவோம். அப்படி செதுக்கி இருப்பாங்க அந்த ஸ்க்ரீன் பிளேலாம். இந்த ஒரு கேரக்டர் நிஜத்துல வாழ்ந்தா எப்படி இருந்திருக்கும்? அதாவது படத்துல பார்த்தீங்கன்னா தன்னோட சொத்து பத்து செல்வாக்கு எல்லாத்தையும் திறந்துட்டு அந்த ஒருத்தருக்காக, அந்த காதலனுக்காக இவங்க தியாகம் பண்ண தயாராக இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம படத்துல மட்டும் தான் பாசிபிள்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நிஜத்துல மலேசியாவை சார்ந்தவங்க இதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. அவங்க ஸ்டோரியை படிக்கிறப்ப எனக்கு டைரெக்டாக கனெக்ட் ஆனது இந்த படம் தாங்க. ரீலில் வந்து இதை பார்த்து ஃபீல் பண்ண நம்ம ரியலில் நடந்திருக்க அந்த ஒரு விஷயத்த பெருசாக பேசாமல் இருப்போமா? ஆக்சுவலாக இந்த மலேசியா சார்ந்து நடந்திருக்க விஷயம் இப்போ நடந்ததில்லை, சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே நடந்தது. ஆனால் இப்போ தான் வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் பேர் கூ கே பெங். இவர் மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னெட். இந்த லாரா ஆஷ்ல இருக்குது பார்த்தீங்களா, U K fashion and furnishings retailer, இதில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சதவிகிதம் பங்குதாரர் இவர் தாங்க. லிட்டலாக அந்த கம்பெனியோட பெருந்தலையே இந்த மனுஷன் தான் சொல்லணும். இது மட்டும் கிடையாது, இந்த மலாயன் யுனைடெட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, இதோட பிதாமகனும் இதே கூ அவர்கள் தான். ஆசியா, ஆஸ்திரேலியா, யூஎஸ், யூகேன்னு இத்தனை பகுதிகளில் பிஸ்னஸை பெருக்கி வச்சிருக்காரு. என்னென்ன பிஸ்னஸ்னு பார்த்தீங்கன்னா, ரீட்டைலாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், ஃபுட், ஃபினான்ஷியல் சர்வீசஸ்னு இப்படி என்னென்ன பிஸ்னஸ் இருக்கோ எல்லாத்துலேயும் ஒரு கை பார்க்குறவர் தான் கூ அவர்கள். இந்த கூ அவர்களோட செல்வ வளர்ச்சி இருக்குல்ல, எந்த அளவு பணம் சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அந்த வரைபடத்தை பாருங்க. இது ஆக்சுவலாக ஃபோர்ப்ஸோட வரைபடம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவரோட இந்த வெல்த்துன்றது இந்த அளவுக்கு இருந்துச்சுங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல டாப்புக்கு போகுது, ரெண்டாயிரத்தி பதினாலுல இன்னும் தூக்கிட்டு போகுது. அதுக்கப்புறம் ஒலைட்டேலா கொஞ்சம் இறங்கி திரும்ப மேலே தான் போகுது. இந்த ஃபோர்ப்ஸ் ஒரு பட்டியலை வெளியிட்டுச்சு, மலேசியாவில் இருக்க பணக்காரர்கள் பட்டியல்னு சொல்லிட்டு ஐம்பது பேருங்க. அந்த ஐம்பது பேரில் நாற்பத்தி நான்காவது இடம் பிடிச்சவர் தான் கூ அவர்கள். இது ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நிலவரப்படி நாற்பத்தி நான்காவது இடம். இது அதுக்கப்புறம் ஒலட்டேலாக மாறி இருந்துச்சு. ஓகே, இந்த ஒரு லேடி தெரியுறாங்களே, இவங்க பேர் பாலின் சாய். இந்த கூ சொன்ன பாருங்க, அவரோட மனைவி தான் இவங்க. இவங்க இந்த மிஸ் மலேசியா காம்படிஷன் நடக்கும் பார்த்தீங்களா, அதான் மலேசியாவோட அழகி போட்டின்னு சொல்லிட்டு அதில் வின் பண்ணவங்க. இதுக்கு முன்னாடி மிஸ் மலேசியா பட்டத்தை வென்று இருந்தவங்க. இப்பேற்பட்ட இவங்களை தான் அவர் கரம் பிடிச்சிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் இருக்காங்களே, பாலின் அண்ட் கூ அவர்கள். இந்த தம்பதியோட மகள் தான் இவங்க. இவங்க பேரு angeline. பேருக்கு ஏற்ற மாதிரியே தேவதை தான். இவங்க இந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. யாரு? angeline அவர்கள். படிச்சுட்டு இருந்தப்ப ஏதோ ஒரு நபர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் பேர் jedidiah francis. இவர் கூட நட்பாகிறாங்க. இவரும் சகமானவர் தான் அந்த யூனிவர்சிட்டியில். அந்த நட்பு காலப்போக்கில் காதலாக மாறிடுச்சு. இவருக்கு பேக்ரவுண்ட் அப்படின்றது பெருசாலாம் கிடையாதுங்க. பொண்ணுக்கு சரியான பேக்ரவுண்டு முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் அந்த பையனுக்கு பெருசாக பேக்ரவுண்ட் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் முதல்ல டேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாம இதை கல்யாணத்தில் முடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஜெடிடா வீட்டில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஆனால் angeline வீட்டில் பிரச்சனை வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோ பணம் இருக்குது பின்னாடி. ஸோ பிரச்சனை தானே அங்கே. angeline என்ன பண்ணுறாங்க, வீட்டில் போய் சொல்கிறாங்க, இது போல் நான் அவரை காதலிக்கிறேன், யார் ஜெடிடாவை, அவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன், உங்களோட முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை விட நாகரிகமாக ஒரு பொண்ணு எப்படி சொல்ல முடியும்? அவங்க கேட்டாங்க. அதுக்கு வீட்டில் சரியான எதிர்ப்புங்க. angeline கேட்டதுக்கு சரியான எதிர்ப்பு. Because இவரோட பேக்ரவுண்டை செக் பண்ணியிருக்காங்க, பையனுக்கு எந்த அளவு சொத்து இருக்குது, எந்த அளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இவங்களோட கம்பேர் பண்ணுறப்ப இவரோட செல்வாக்கு ரொம்ப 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 கீழே இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்தை முன் வச்சு, இல்லைம்மா வேணாம்மா, அந்த பையன் செட் ஆக மாட்டான்னு இவங்களோட அப்பா, ஏஞ்சலோட அப்பா கூ இருக்கார்ல, அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு. ஸோ அவர் எதிர்பார்க்கறது எந்த அளவு பெரிய இடமா இருக்கும் மாப்பிள்ளைங்க. ஸோ அதனால் அந்த மனுஷன் வேணான்னுட்டு இருக்காரு. இதில் என்ன செக்குனா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்துங்க, இவங்க பரம்பரை சொத்து. யாரு? ஏஞ்சலினுக்கு போக வேண்டிய சொத்து. அப்பேற்பட்ட சொத்து தான் செக்காக நிற்குது. அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, ஏஞ்சலோட அப்பா, அவனை மட்டும் நீ திருமணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா சொத்துல இருந்து உனக்கு சல்லி பைசா வராதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இது இந்த காலகட்டத்தில் ஒரு அப்பா அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு அப்படின்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க பசங்களை அந்த இடத்துல வச்சு நீங்க பாத்துங்க, பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, உங்க சொத்துல இருந்து எனக்கு ஒரு பைசா வேண்டாம், நான் உண்மையாக அவரை காதலிச்சேன் ஜெரிடாவை, ஸோ அவரை தான் நான் திருமணம் பண்ணிக்கணும், உங்களோட சம்மதம் கேட்டேன், நீங்கள் முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, காரணம் ஸ்டேட்டஸ்ன்ற ஒரு விஷயத்தை மட்டும் முன் வைக்கிறீங்க, ஸோ நோ இஷ்யூஸ், எனக்கு உங்கள் சொத்தே வேண்டான்னு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் சொத்தை உதறி தள்ளியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் இது நடந்திருக்கு. உதறி தள்ளின அவங்க கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் இந்த ஜெரிடா இருக்கார்ல, இவரை திருமணம் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குங்க அவங்களோட லைஃப் அப்படின்றது, ஜெரிடா அண்ட் angeline லைஃப். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கூவுக்கும் பாலினுக்கும் இடையில விவாகரத்து வழக்கு நடக்குது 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 நடந்துக்கிட்டே இருக்கு.
ஏன்னா இந்த விவாகரத்து அப்படின்றது நம்ம நாட்டில் இருக்கிற விஷயம் வேற, ஆனால் வெளிநாடுகளில் இது அப்படியே வேற மாதிரி இருக்கும். வெளிநாடுகளை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, டேட் பண்ணுவாங்க. ரெண்டுக்கும் மேற்பட்டவங்க, மூணுக்கும் மேற்பட்டவங்க, சில பேர் பத்துக்கும் மேற்பட்டவங்க கூட டேட் பண்ணுவாங்க. அதில் ஒருத்தர் அவங்க திருமணம் பண்ணுறதுக்கு நிறைய யோசிப்பாங்க. ஆண்களை சொல்கிறேன், because திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா, சட்டப்பூர்வமாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா, விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னா இந்த கணவன் இருக்கார்ல, அவரோட சொத்துல ஒரு பெரும் பகுதி மனைவிக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஜீவனாம்சம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது அங்கே இருக்கும். ஸோ இதனால தான் திருமணம் அப்படின்ற விஷயத்தை பண்ணுறதுக்கு ஆண்கள் அங்கே பெருசாக யோசிப்பாங்க. ஏன்னா அங்கே டிவோர்ஸ்ன்றது செம காஸ்ட்லி. அதே விஷயந்தான் இந்த தம்பதிக்கு இடையிலையும். வயசு ரெண்டு பேருக்கு ஆயிடுச்சு நல்லா, ஆனாலும் விவாகரத்து. இந்த விவாகரத்து வழக்கு இருக்குல்ல, சில ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கிறது. இது இப்போ சமீபத்தில் கோர்ட்டுக்கு வந்துச்சுங்க. இந்த ஒரு ஹியரிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹியரிங். ஸோ இந்த ரெண்டு பேர்கிட்டையும் என்னென்ன அவங்க சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் மேலதிகமாக இந்த கோர்ட்டில் வாங்கிட்டாங்க. நடுவில் சாட்சியம்னு ஒருத்தவங்க வேணும் பார்த்தீங்களா, இதுக்காக ஏஞ்சலினை வரவழைக்கிறாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பிற்பாடு எவ்வளோ, ரெண்டாயிரத்தி எட்டுலேயே திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் அப்பாவோட மூஞ்சில் அவங்க முழிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் இந்த கேஸில், இந்த டிவோர்ஸ் கேஸில் அவங்க சாட்சியம் வழங்குறதுக்காக நீதிமன்றம் வராங்க. இங்கே நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா அப்பா ஃபேஸாக ஃபேஸ் பண்ணுறாங்க. இத்தனை வருஷங்களுக்கு பிற்பாடு இவங்களும் அவரும் சந்திக்கிறாங்க கோர்ட்டில். அவங்க சாட்சியம் கொடுக்குறப்ப பல விஷயங்களை சொன்னாங்க. ஆக்சுவலாக இதை நம்ம எடுத்துக்கலாங்க, அவ்வளோ ஒரு வேலிடான விஷயம்தான். அதாவது பணங்காசு தான் நம்மளுக்கு முக்கியம், அன்புன்றதெல்லாம் செகண்டரியா பெரும்பாலான தரப்புல இப்போ அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் angeline சொன்ன சாட்சியம் இருக்கு பாருங்க, நம்மளோட மைண்ட் செட் அப்படியே திருப்பி போட்டுரும். angeline என்ன பண்ணிட்டாங்க, முழுக்க முழுக்க அம்மா பக்கமாக இருந்து சாட்சியம் கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா பணம் சம்பாதிக்கிறத மட்டும்தான் குறியாக வச்சுக்கிட்டு இருந்தாரு, குடும்பத்தை முழுக்க முழுக்க கவனிச்சது அம்மா மட்டும்தான். இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு கூட மனஸ்தாபம் அதுன்னு சொல்லிட்டு பிரிய போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் என்னோட தனிப்பட்ட ஆசை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், இதுக்கப்புறம் அவங்க சேருவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. தலைகீழாக இருக்குல்ல, திருமணமான மகள் அவங்க விவாகரத்துன்னு வந்து அவங்க சேர்ந்து வாழணும் அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் நினைக்கிற காலம் போயிட்டு பேரண்ட்ஸ் விவாகரத்துக்கு வர்றாங்க, இவங்க திரும்ப சேர்ந்து வாழ்வாங்கன்னு மகள் angeline அவர்கள் இப்போ ஒரு எதிர்பார்ப்பை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து angeline என்ன சொன்னாங்க, பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாங்க, அது எப்போ நீங்கள் ஆர்வப்படுறீங்களோ கடின உழைப்பை போடுறீங்களோ அப்போ நீங்கள் சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் அன்புன்றது விலை மதிப்பு இல்லாதது. அந்த அன்பு கிடைக்கிறப்ப அதை ஏற்கிறதுக்கு நம்ம தயங்கக்கூடாது. பணம் பல எதிர்மறையான குணங்களோடு தான் வரும் ஒருத்தர்கிட்ட வர்றப்ப, ஆனால் அன்புன்றது மகிழ்ச்சியை மட்டும் தான் கொண்டு வரும். ஸோ நான் இந்த முடிவு எடுத்தல அப்பாவோட அந்த எதிர்ப்பையை மீறி நான் ஒரு திருமணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிட்டது. இந்த நான் முடிவு எடுக்கிறதுக்கு காரணமே பணமாக மகிழ்ச்சியான வந்தப்ப எனக்கு மகிழ்ச்சி தாங்க பெருசாக தெரிஞ்சது அப்படின்னு போட்டு உடச்சாங்க. சரியான லவ் ஸ்டோரி இல்லைங்க, இதுக்காக தான் சொன்னேன். பேருக்கு மட்டும் அவங்க angeline கிடையாது, உண்மையிலேயே ஏஞ்சல் தான். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் ஏஞ்சல் சொன்ன விஷயம்தான். இப்படியும் ஒரு காதல் இருக்கு.
நாம் நிறைய மோசமான காதல்களை பார்த்து பார்த்து பார்த்தே வளர்ந்துட்டோம். அப்பேற்பட்ட காதல் கதைகளை நமக்குள்ளே ஊறி போகவே தான் காதல்னாலே இப்படிதாம்மா மோசமாக இருக்க போகுது அப்படின்னு நிலைப்பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டோம். இதில் செகண்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம முக்கிய முக்கிய ட்ரை பண்ணாலும் ஒன்றும் நடக்க மாட்டேது. நம்மளாம் செகண்ட் கேட்டகரியில் ஃபாலோ ஆகிடுவோம். ஆனால் இது போல் பணம் காசு முக்கியம் இல்லைப்பா, செல்வாக்கு முக்கியம் இல்லைப்பா, அந்த பையன் நல்ல பையன், என் கூட என்னால் பழகியிருக்கான், அவனுக்காக எவ்வளோ கோடி சொத்தை நான் உதறிட்டு வர்றது எனக்கு வேர்த்தான விஷயம்னு முடிவு பண்ணுறாங்களே, அதுக்கே ஒரு பெரிய கட்ஸ் வேணும், பெரிய மனசு வேணுங்க. ஒரு உண்மையான காதல் இப்போ வரைக்கும் உலகத்தில் இருக்குது அப்படின்னா இந்த ஜோடியை கை காட்டலாம். Hats off. So இதை தான் உங்களுக்கும் சொல்ல வர மக்களே, இது போன்ற காதல்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்யுது. உண்மையான காதல் இருக்குல்ல, அதை தூக்கி பிடிக்கிற மாதிரி இது போல விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் துணையை தேர்வு பண்ணுறப்ப அலர்ட்டாக தேர்வு பண்ணுங்க. ஏன்னா வருஷ கணக்கில் காதலிச்சிருப்பாங்க, திருமணமாகி ஒரு வாரத்திலே டிவோர்ஸுக்கு போய் நிற்கிறவங்களாம் இப்போ வரைக்கும் பார்க்க முடியுது. ஸோ இதுக்காக சொல்கிறேன், துணையை தேர்ந்தெடுக்கிறப்ப உஷாராக தேர்ந்தெடுங்க. இவங்களுக்கு நல்ல துணை அமைஞ்சிருக்கு, அவருக்கும் நல்ல துணை கிடச்சிருக்காங்க. ஸோ இவங்க வாழ்நாள் முழுக்கும் பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு வாழ நாம வாழ்த்தலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.